ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மல்டி கலர் போக்கஸ் வந்து வந்திருக்கு புதுசாக. இதில் வந்து நீங்கள் பார்கன் லைட் வந்து யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, கலரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு இல்லை மற்ற எல்லாத்துக்குமே. அந்த பார்கன் லைட்டை விட இது வந்து flood light வாட்டர் ப்ரூஃபாக வந்து அதே ஆப்ஷன் உள்ளதாக இருக்குது, வித் ரிமோட்டோட வருது. இது எப்படி செயல்படுதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே கலராக நீங்கள் எல்லாமே வச்சுக்கலாங்க. இப்போ வந்து சிங்கிள் கலர் தனித்தனி கலராக எரிஞ்சிட்ருக்கு. இதை நீங்கள் என்ன கலர் வேணாலும் இதில் கொடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் கலர்ஸ் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெட்டு, க்ரீனு, ப்ளூ அந்த மாதிரி எதை வேணாலும் வச்சுக்கலாங்க. சிங்கிள் கலரில் நீங்கள் எல்லாமே வந்து ஒரு ப்ளூவில் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மூணுமே ப்ளூவில் தான் எரிஞ்சிட்டு இருக்குங்க. அது நீங்கள் ஆஃப் பண்ணி மறுபடியும் பவர் கட் ஆகிட்டு வந்தாலுமே அந்த ப்ளூ மட்டும்தான் எரியுங்க. இதே நீங்கள் மல்டி கலர் ஒரு டிசைன் வைக்கிறீங்க, மூணுத்துலேயுமே ஒரே டிசைனாக வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரே டிசைன் ஒரு டிசைனை வச்சுட்டு மூணுத்துலேயே ஒரே டிசைன் வந்து ரிமோட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சுவிட்சை ஒரே லைனில் போட்டு ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு டோட்டலாக மறுபடியும் போட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஒரே ஆப்ஷன். இப்போ 3 லைட் இருக்குது, இல்லை லைனில் 5 லைட் இருக்குது அப்படின்னாலும் எல்லாமே ஒரே டிசைனாக வேலை செய்கிறதுக்கு இதில் அந்த மாதிரி இன்பில்டான செட்டிங் இருக்குது. நீங்கள் பவர் கட்டாகி மறுபடியும் வந்தாலுமே இப்போ ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் திருப்பி போடுறதோ பவர் கட் கணக்கு தாங்க. பவர் கட் ஆகிட்டு மறுபடியும் வந்தாலும் உங்களுக்கு அதே டிசைன் தான் வேலை செஞ்சிட்ருக்கும். இது நீங்கள் டிசைன் வேறு வேணாலும் சேஞ்சு பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ணு. உங்களுக்கு டிசைன் வந்து ஸ்மூத்தாக சேஞ்ச் ஆகிற மாதிரி டிசைன், எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் கொடுத்துட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஒரு லைனில் இருக்கிற லைட் எல்லாமே ஒரே மாதிரியான வேலை செய்யுது. இது வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபாக வருங்க. மரத்தில் ஏதாச்சும் வைக்கலாங்க. வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுனால மழை பெஞ்சாலும் பிரச்சனை இருக்காது. பார்கன் அப்படின்னா மழை பெஞ்சுது அப்படின்னா லைட்டு போயிடும். டெக்கரேஷன் பண்ணுறவங்களும் இதை யூஸ் பண்ணலாங்க. சிங்கிளாகவும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் மொத்தமாக ஒரே லைனில் ஒரு 3-4 லைட்டு கூட போட்டு மிக்சிங் பண்ணி நீங்கள் டோட்டலாக ஒரே டிசைன் வர்ற மாதிரி வச்சு யூஸ் பண்ணலாங்க. இது வித் ரிமோட்டோட வருது. 1 இயர் வாரண்டி வருதுங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மைக் செட்டுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 அந்த மாதிரி வாங்கலாங்க. ஏன்னா மைக் செட்டுக்காரங்களுக்குன்ற போது நாங்கள் அது அதிக அளவில் சேல் பண்ண முடியும். மைக் செட் அல்லாதவர்கள், அதாவது தனிநபர் யூஸுக்காக தயவுசெய்து இதை கால் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி கொடுக்க முடியாது, மைக் செட் அல்லாதவர்களுக்கு கொடுக்க முடியாது. இதை நீங்களே புரிஞ்சுக்காங்க. ஏன்னா எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் கரெக்டான சேவை பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் மைக் செட்டுக்கான ஒரு தயாரிப்பை பண்ணிவிட்டு கொடுத்துட்ருக்கோம். மைக் செட்டுக்காரங்க மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.